அவர் செய் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழர் தோளெழுந்தால் எஞ்சுவதில்லை உலகில் எவரும் எதிர் நின்றே என்கிற ஐயா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களினுடைய வரிகளுக்கேற்ப பெரியாரிய பெருந்தொண்டரும் மார்க்சிய லெனினிய கோட்பாடுகளில் தன்னை இறுக பற்றி கொண்டு தனது இறுதி காலம் வரை அந்த கோட்பாட்டின் வழி தானும் நின்று தங்களினுடைய பிள்ளைகளையும் அந்த நிலையை நோக்கி வளர்க்க வேண்டும் என்று அதற்காக அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தவர் தமிழ் தேசிய உணர்வாளர். தன்னுடைய வாழ்நாள் முழுக்க தனக்கு அரசு பணி கிடைத்த போதும், நில அளவையாளர் என்கிற அரசு பணி கிடைத்த போதும் அந்த பணியை தூக்கி எறிந்துவிட்டு புரட்சிகர இயக்கங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். எனக்கு முன்னதாக உரையாற்றிய அருமை தோழர், அரசியல் தோழர் என்று அழைத்தாலும் நாங்கள் உறவாக சித்தப்பா என்றுதான் அழைப்போம். அந்த அளவிற்கு நெருக்கமான உறவோடு இருந்த அருமை தோழர் எழில்மாறன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல, தந்தை பெரியார் அவர்களின் காலம் தொட்டு இந்த பகுதியில் தேவகோட்டை, குறிப்பாக தேவகோட்டை பகுதி சுற்று வட்டார பகுதிகளில் ஒரு சமூக விடுதலைக்கான ஒரு அடிப்படை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வேலை திட்டத்தோடு, அந்த உணர்வோடு மார்க்சிய லெனினிய கோட்பாடுகளை தன்னுடைய வாழ்நாளில் பின்னால் அறிந்திருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் தனக்கான அடிப்படையான அரசியல் உணர்வை பெரியாரிய இயக்கங்களில் பெரியாரின் வழியின் வாயிலாகத்தான் அதை பெறுகிறார்.
அந்த கட்டத்தில் அப்பாவோடு இந்த பகுதியில் முழு மூச்சாக உழைக்கும் மக்களினுடைய விடுதலைக்காகவும், இந்த பகுதியில், இந்த பகுதி மட்டுமல்ல, அது இந்திய சமூகத்தினுடைய ஒரு தனித்த தன்மை, அதுதான் சாதிய தன்மை. ஒரு முறையான சமூக மாற்றங்கள் இங்கு ஏற்பட்டிருக்குமானால் ஒரு வளர்ச்சி பெற்ற ஒரு சமூக வளர்ச்சி பெற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய தன்மையை போல சாதிகளற்ற தேசங்களாக, சாதிகளற்ற இனங்களாக இருந்திருக்கும். ஆனா இந்த பகுதி இந்தியா இந்தியா முழுக்க, குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த பகுதிகளில் சாதிய கட்டமைப்பு இறுக்கமான பகுதி. அது மனு தர்மத்தில் சொல்லப்படுகிறது போல ஆரிய பார்ப்பனர்களினுடைய வேலை திட்டத்தின் வாயிலாக மக்கள் மத்தியிலே ஒரு பிளவை உருவாக்குகிற வேலை திட்டமாக அர்த்த சாஸ்திரத்திலே சாணக்கியன் சொல்வதைப் போல உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த நிகழ்விற்கு முன்னதாக நாம் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தினோம். அந்த தியாகிகள் யார் என்று சொன்னால், நாமெல்லாம் இன்று பேசிக் கொண்டிருக்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா ஆங்கிலேயர்களிடமிருந்து விடுதலை பெற்றதாக, சுதந்திரம் பெற்றதாக பார்த்து கொண்டிருக்கிற, பேசிக் கொண்டிருக்கிற, நாம் உணர்ந்து கொண்டிருக்கிற அந்த நிலை, நாம் உண்மையிலேயே விடுதலை பெற்றிருந்தோமானால், சுதந்திரம் பெற்றிருந்தோமானால் இந்த இடத்தில் இங்கு நின்று நாம் பேசிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. இன்னும் நாம் டங்ஸ்டன் திட்டத்திற்கு எதிராக, இயற்கை வள கொள்ளைகளுக்கு எதிராக, கடல் வள கொள்ளைகளுக்கு எதிராக, மனித வள கொள்ளைகளுக்கு எதிராக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கக்கூடிய அவல நிலை இருக்கிறது என்று சொன்னால், அதற்கு பின்னால் நாம் இன்னும் விடுதலை பெறவில்லை, இன்னும் நாம் சுதந்திரம் பெறவில்லை. யாரோ ஒருவனுக்கு அடிமையாக இருக்கிறோம். அன்றைக்கு ஆங்கிலேயர்களுக்கு பின்னால் அடிமையாக இருந்தோம். இன்றைக்கு இந்தியாவுக்கு பின்னால், இந்தியர்களுக்கு பின்னால், அம்பானி, அதானி, பஜாஜ் போன்றவர்களுக்கு பின்னால் நாம் இன்னும் அடிமைகளாக இருந்து கொண்டிருக்கிறோம். அதை பாதுகாக்கக்கூடிய வேலையை இந்துத்துவ பாசிசம் செய்து கொண்டிருக்கிறது, ஆரிய பார்ப்பனியம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் விடுதலை பெற்றதாக சொல்லப்படுகிற போது, அதற்கு முன்னதாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலே வெள்ளையனே வெளியேறு இயக்கம் என்கிற இயக்கத்தை காந்தியடிகள் அறிவித்த போது, காந்தியடிகள் அதற்காக கைது செய்யப்பட்ட போது, முதல் போராட்டம், இந்தியாவிலேயே முதல் போராட்டம் தேவகோட்டை, திருவாடானை, திருவேகம்பத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் மையப்படுத்தப்பட்டு நடந்தது.
இங்கு யாரும் எந்த சாதியின் அடிப்படையில் எந்த சாதி தலைவர்களுக்கு பின்னாலும் அணிதிரளவில்லை. இருபதாயிரம் பேர் அணிதிரண்டு திருவேகம்பத்தூர் மையப்பகுதியாக அணிதிரண்டு திருவாடானை சிறை உடைக்கப்பட்டது. திருவாடானை சிறையில் இருந்த ஆங்கிலேய எதிர்ப்பு போராளிகள் மீட்கப்பட்டார்கள், சிறை உடைத்து மீட்கப்பட்டார்கள். திருவாடானையிலும் தேவகோட்டையிலும் இருந்த தேவகோட்டையில் இருந்த நீதிமன்றமும் காவல் நிலையமும் கொளுத்தப்பட்டது. திருவாடானையிலும் தேவகோட்டையிலும் இருந்த ஆங்கிலேயர்களுடைய ஜாக் கொடி இறக்கப்பட்டு இந்திய தேசிய கொடி ஏற்றப்பட்டது. அதில் யார் எந்த சாதி என்று யாருக்கும் தெரியாது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் அணிதிரண்டு நின்று களமாடிய பகுதி இந்த பகுதி. இந்தியாவின் முதல் விடுதலை பகுதி என்று அறிவிக்கப்பட்ட பகுதி இந்த பகுதி. இந்த பகுதியில் தான் மக்கள் பல்வேறு வகைகளில் பிரிக்கப்பட்டு இங்கு மோதக்கூடிய சூழலை உருவாக்கி இருக்கிறது. இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்வு அப்பா பூசைத்துறை அவர்கள் பலமுறை பேசியிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது உஞ்சனை கலவரம் நடக்கிறது. அந்த உஞ்சனை கலவரத்துக்கு முன்னால் அந்த பகுதி மக்கள் எல்லாம் சாதிகளை கடந்து ஒற்றுமையாக வாழ்ந்த பகுதி. ஆனால் எழுபத்தி ஒன்பதில் சில தூண்டுதல்களுக்கு பின்னால் அங்கு சாதி மோதல் நடக்குது. அந்த நேரத்தில் இந்த பகுதியில் சிறுவத்தியை மையமாக கொண்டு இயங்கிய இங்கு வந்திருக்கிறார் கண்காணிப்பு பொறியாளர் ராஜாராமன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். சிறுவத்தியிலிருந்து தோழர் மணி அவர்கள் வந்திருக்கிறார்கள். பரமக்குடியிலிருந்து தோழர் குணசேகரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் கட்டி அமைத்த இந்த இயக்கம் நக்சல்பாரிகள் இயக்கம், உழைக்கும் மக்களினுடைய விடுதலையை பேசிய இயக்கம், சாதிகளற்ற சமத்துவ சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று களத்தில் களமாடிய அந்த இயக்கம் இன்று வரைக்கும் அந்த பகுதிகள் செங்கொடி பறந்த பகுதிகளாக இன்று வரைக்கும் இருக்கிறது. இன்றைக்கும் கூட அங்கு செங்கொடிகள் தான் பறக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்போடு மக்கள் களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த அவர்களெல்லாம் இணைந்து போராடிய எழுபத்தி ஒன்பது உஞ்சனை கலவரத்திற்கு பிறகு எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இதே இடத்தில் இரண்டாயிரம் பேரோடு அந்த சமத்துவக்கான சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான அந்த போராட்டத்தை, பொதுக்கூட்டத்தை இதே இடத்தில் நடத்தினார்கள். இந்த இடத்தில் எண்பதுகளிலே இரு இரண்டாயிரம் பேரோடு நடத்தப்பட்ட அந்த கூட்டம் இன்றைக்கு இருபதாயிரம் பேரோடு நடத்தப்பட வேண்டும். அனைத்து சாதிகளையும் கடந்து ஒரு தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலைக்காக, உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு பொதுக்கூட்டமாக இது நடக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்த்தோம். ஆனால் இனி வரும் காலங்களில் அதை நோக்கி நாம் பயணிப்போம். அதற்கான வேலை திட்டத்தோடு நாம் ஒரு சமூக விடுதலைக்கான மார்க்சிய லெனினிய கோட்பாடுகளின் அடிப்படையில் தமிழ் தேசிய விடுதலையை நோக்கிய பயணத்தோடு நாம் நகர வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்காக இந்த நாளை நாம் சூளுரைப்போம். இந்த நிகழ்விற்கு வருகை தந்து ஐயாவினுடைய படத்தை திறந்து வைத்து இந்த பகுதி மக்களினுடைய மக்கள் மருத்துவர் என்று மக்களால் அழைக்கப்படக்கூடிய மருத்துவ மாமணி ஐயா மருத்துவர் பூமிநாதன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போதும் கூட அம்மா உடல்நிலை சரியில்லாத நிலையில் ஐயாவினுடைய மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த நிகழ்வுக்கு கூட அம்மாவை வர வைக்கலாம் என்று பேசிய போது ஐயா சொன்னார்கள், இதற்கு முன்னதாக ரொம்ப பலவீனமா இருக்கிறாங்க, அந்த மேடையில் போய் இன்னும் மேலும் பலவீனமாக மாறிவிடக் கூடாது, எனவே அவர்கள் இருக்கட்டும், மருத்துவ சிகிச்சையிலே இருக்கட்டும் சொன்னாங்க. தொடர்ச்சியாக எனது குடும்பத்திற்கு மட்டுமல்ல, இந்த பகுதி மக்களினுடைய மக்கள் மருத்துவர் என்று மக்களால் அழைக்கப்படக்கூடிய ஒரு மக்கள் மருத்துவர் என்கிற காரணத்தினால்தான் அந்த படத்தை அவர்கள் திறந்து வைப்பதற்கு ஐயாவுக்கும் அவர் மருத்துவருக்குமான உறவு ரொம்ப ஆழமான உறவு. அவங்க வந்து வெளியில பேசிக்கலைனாலும் கூட வந்து மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு வந்தவர்கள் சொல்லுவாங்க, ஒவ்வொரு அசைவுகளையும் அந்த மருத்துவமனையில் மருத்துவர் மக்களை அணுகிற முறை, மக்களோடு பழகுகிற முறை, அந்த மருத்துவத்தை மருத்துவமாக இல்லாமல் மக்களோடு பேசி அந்த மருத்துவ குணமாக்குகிற அந்த முறைகள் எல்லாம் வந்து பெருமையா பேசுவாங்க. ஐயா மட்டுமல்ல, அப்பா கள்ளக்குறிச்சியிலே மருத்துவர் மகுடமுடி என்கிற ஒரு மருத்துவரிடம் இதய நோய்க்காக மருத்துவம் பெற்றார்கள். அவர் இந்த நிகழ்விற்கு வர முடியவில்லை. ஆனால் தன்னுடைய அந்த படத்திறப்பு நிகழ்வில் ஐயாவுக்கான ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க. அதை மட்டும் நான் வாசிச்சுட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். பெருவாழ்வும் நிறைவாழ்வும் புகழ்வாழ்வும் நிறைந்து பகுத்தறிவும் மனிதநேயமும் மிக கொண்டு பார்வோற்றும் மக்கள் செல்வங்களை நீள்நிறை வேர்களாக தந்து தம் அரும்பணி நீட்சிமை உறச் செய்து மாட்சிமை பெற்ற நம் ஐயா பெரியார் பெருந்தொண்டர்களுள் அருந்தொண்டர் தந்தை பெரியாரின் ஆசை துறை அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நெகிழ்வுடன் நடந்தேற ஐயாவுடனான இனிய நினைவுகளோடு கலந்து கொள்வாரோடு யானும் ஒருவனாகிறேன். ஐயாவுக்கு வீர வணக்கம். தோழர் பாவல் அம்மா, விழா முன்னெடுப்பு தோழர் அறவாளி மற்றும் அனைவருக்கும் என் வணக்கம் என்கிற அந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள். அன்பான தோழர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற பல்வேறு இயக்கங்களை சார்ந்த தோழர்களே, சுற்று வட்டார கிராமங்களிலிருந்து வருகை தந்திருக்கிற அப்பாவின் மீது பற்று கொண்ட நண்பர்களே, தோழர்களே, இளைஞர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழக மக்கள் முன்னணியின் சார்பாகவும் தமிழ் தேசிய விடுதலை தமிழ் தேசிய மீட்சி இயக்கத்தின் சார்பாகவும் நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை, இந்த துண்டறிக்கையை பார்த்த உடனே பல தோழர்கள் கேட்டாங்க, இந்த துண்டறிக்கையில் இருக்கிற பெயர்கள்லாம் பேசணும்னா எப்படியும் வந்து அடுத்த நாள் காலை வரை ஆகுமே என்கிற ஒரு செய்தியை தோழர்கள் பதிவு செஞ்சாங்க. அது அடுத்த நாள் காலை அல்ல, ஒரு வாரமானாலும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதன்மையான ஆற்றல்கள், தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்காக களம் கண்ட நீண்ட சிறை சென்ற தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக இன்று வரைக்கும் களத்தில் நின்று களமாடி கொண்டிருக்கக்கூடிய, தமிழ் மொழியினுடைய தமிழ் இனத்தினுடைய உரிமைகளுக்காக களமாடி கொண்டிருக்கக்கூடிய, இந்திய அரசினுடைய தேசிய இனங்களுக்கு எதிராக, ஒடுக்குமுறைக்கு எதிராக களம் கண்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தோழர்களும் இந்த மேடையில் மட்டுமல்ல, கீழேயும் அமர்ந்திருக்கிறார்கள். களப்போராளிகளாக, சிறை சென்றவர்களாக, தங்கள் உயிர்களையும் இந்த உழைக்கும் மக்களினுடைய உரிமைகளுக்காகவும் விடுதலைக்காகவும் ஈகம் செய்ய எந்த நேரத்திலும் தயாராக நின்று கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் இவர்கள். ஒரு வாரமானாலும் பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய, களத்தில் களமாடி கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள். இந்த நேரம் போதாது, ஆனாலும் நாங்கள் எல்லாம் ஒரு களத்தில் நிற்கிறோம். ஒரு சமூக விடுதலைக்காக, உழைக்கும் மக்களினுடைய விடுதலைக்காக, மனிதனை மனிதன் மனிதனை மனிதன் ஆளுகின்ற நிலைக்கு முடிவு கட்ட முடிவு கட்டக்கூடிய ஒரு பொது உடைமை சமூகத்தை படைக்கக்கூடிய நோக்கோடு நாங்கள் எல்லாம் களத்தில் நிற்கிறோம். எங்கெல்லாம் உழைக்கும் மக்களினுடைய உரிமை பறிக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட தேசங்களினுடைய உரிமைகள் இன்றைக்கு இருக்கிற இந்தியத்தால் ஒடுக்கப்படுகிறதோ, அதற்காக நாடு முழுக்க களமாடக்கூடிய கள போராளிகள் நாம் ஒருங்கிணைவோம், களத்தில் நிற்போம் என்பதை சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் இந்த நிகழ்வு. எனவே அன்பான தோழர்களே, வரக்கூடிய தோழர்கள் முதன்மையான தோழர்களுக்கு வழிவிட்டு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செல்ல செய்து செல்லுமாறு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.